Good morning. இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன்ல இருந்து நாங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து எங்களுக்கு சாஃப்ட் ஸ்கில்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. அதாவது சாஃப்ட் ஸ்கில்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் யார் கொடுத்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு Skill Development Corporation cum British Council ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்க கொடுத்திருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல ஜென்னிஸ் எஜுகேஷனல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்துல நடந்துட்டு இருக்கு. என்ன சாஃப்ட் ஸ்கில்ஸ் அப்படின்னா, இது டுவெண்ட்டி டேஸ் டியூரேஷன். இந்த டுவெண்ட்டி டேஸ்ல அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, communications, grammar, personality development, interview skills, grooming, soft skills எல்லாத்தையும் பத்தி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு அவங்க ஒரு அசஸ்மெண்ட் இருக்கு. After the assessment they are giving the certificate. அந்த சர்டிபிகேட் யார் கொடுக்கறதுன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனும் பிரிட்டிஷ் கவுன்சிலும் சேர்ந்து இந்த சர்டிபிகேட்டை வந்து இந்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இந்த கேண்டிடேட்ஸ் வந்து டுவெண்ட்டி டேஸ் சர்டிபிகேட் இது முடிச்ச உடனே அசஸ்மெண்ட், அதுக்கப்புறம் சர்டிபிகேட் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இதுல வந்து இந்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஃபர்தரா வந்து வெளியில போய் இன்டர்வியூக்கு போனாலும் சரி, அவங்க ஜாப் பண்ணாலும் சரி, அப்படி இல்ல அப்படின்னா அவங்க சொந்தமா தொழில் தொடங்கினாலும் இந்த டுவெண்ட்டி டேஸ் கோர்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. என்ன டே அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இந்த தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன்ல படிக்கிற இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நாங்க அது மட்டும் இல்லாமல் ஜென்னிஸ்ல வந்து சம்மர் கோர்ஸ் நடந்துட்டு இருக்கு. சம்மர் கோர்ஸ் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடக்குது, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடக்குது. அதுல வந்து basic grammar, advance English, communications, basic English, drawing, hand writing எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் இன்னைக்கு ஒரு அழகான ஒரு கேம்ப். என்ன கேம்ப் அப்படின்னா டென்டல் கேம்ப். அதாவது பல் வந்து பல்ல பத்தியாத ஒரு கேம்ப். இந்த கேம்ப் யார் இங்க வந்து செய்யறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு வந்து ஐவரி டென்டிஸ்ட்ரின்ற ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காங்க. ஐவரி டென்டிஸ்ட்ரின்ற ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் விக்னேஷ் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மேனேஜர் பிரவீன் வந்திருக்காங்க. இவங்க வந்து அழகான ஒரு காஸ்ட்லியான ஒரு கேமரா கொண்டு வந்திருக்காங்க. அதாவது intra oral scanner, intra oral camera கொடுத்திருக்காங்க. ஏன் இதை நான் அப்படி சொல்றேன்னா, இந்த கேமரா வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. இத வச்சு எங்களுடைய கேண்டிடேட்ஸ் ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியா ஸ்கேன் பண்ணி என்ன டிஃபெக்ட் இருக்கு, அது இல்லாம எல்லாத்துக்குமே வந்து நம்ம டெய்லி டூ டைம்ஸ் வந்து நமக்கு பிரஷ் பண்ணா கூட பல்லுல வந்து கம்லயும் சரி டீத்லயும் சரி வந்து அவங்களுக்கு வந்து ப்ரிசிப்ட் ஆயிருக்கும். அதை வந்து கிளீன் பண்றதுக்காக அந்த ஸ்கேனர் வந்து யூஸ் ஆகுது. இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து அவங்க ஃப்ரீயாவே என்ன செய்யறாங்க, கிளீன் பண்ண போறாங்க. அது மாதிரி ஏதாச்சும் ஏதாச்சும் பல்லுல டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா ட்ரில் பண்ணணும்னாலும் சரி, ஸ்கேன் பண்ணணும்னாலும் சரி, ஃபில் பண்ணணும்னாலும் சரி, பல்ல எடுக்கணும்னாலும் சரி, டிகே டீத் அதாவது சொத்தப்பல் ஏதாச்சும் இருந்தாலும் சரி அவங்களே பார்த்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்றாங்க. இது வந்து எங்க தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் கேண்டிடேட்ஸ்க்கும் சரி, சம்மர் கேம்ப்ல வர கேண்டிடேட்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
அப்ராக்சிமேட்டா ஒரு ஒன் டுவெண்ட்டி கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க இருக்காங்க. என்னுடைய நேம் வந்து doctor Curlin AB. I am the president of Zennis Educational Charitable Trust and president of Rotary Club of Salem Wings.